சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகையின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, நிபந்தனை எதுவுமின்றியே இலங்கைக்கு உதவுகிறோம் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா. இந்தியா இலங்கையின் மீது நம்பகரமான நண்பராகவும் மிகவும் நம்பத்தகுந்த பங்காளியாகவும் உள்ளது. நிபந்தனை இல்லாமல் நாங்கள் உதவிகளை செய்கிறோம். பதிலுக்கு நாங்கள் எதையும் கேட்பதில்லை. நம்பிக்கை மற்றும் நல்லெண்ணத்தை வளர்ப்பதில் இரு நாடுகளும் பரஸ்பர நன்மை பயக்கும் நீடித்த உறவுகளை உருவாக்குவதிலும் இலங்கையின் உதவி மட்டுமே எங்களுக்கு தேவை என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாகும். அதனைத் தொடர்ந்து அரியாலை மனித புதைகுழி 37 மனித எலும்புகள் நேற்று வரை அடையாளம் என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அத்துமீறும் இந்திய மீனவர்கள் கைதாவர், படகுகளும் பறிமுதல், விட்டுக் கொடுப்பிற்கு இடமில்லை என்கிறார் கடற்தொழில் அமைச்சர். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறினால் கைதுகள் தொடரும், படகுகள் பறிமுதல் செய்யப்படும், இவ்விடயத்தில் விட்டுக் கொடுப்பிற்கு இடமில்லை என்று அறிவித்துள்ளார் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் என்ற செய்தியும், அரியாலை புதைகுழி வழக்கு அரசு பூரண ஆதரவளிக்கும் அரசாங்கம் அறிவிப்பு என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அரியாலை சித்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அரசாங்கம் பூரண ஆதரவு அளிக்கும் என்று அரசு பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்ற செய்தியாக இது காணப்படுகிறது. தொடர்ந்து அமெரிக்காவின் வரிச்சலுகை 9ஆம் தேதிக்குள் கிடைக்கும் அரசாங்கம் நம்பிக்கை என்ற செய்தியும், அஸ்வெசும உதவி பெற தகுதியானோர் பட்டியல் வெளியீடு என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில், அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலக பணிமனைகளிலும் அறிவிப்பு பலகைகளிலும் கிராம உத்தியோகத்தர் விடயத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளின் பணிமனை அறிவிப்பு பலகைகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் www.wbb.gov.lk என்ற தளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக, சுன்னாகத்தில் கோர விபத்து, இளைஞர்கள் இருவர் மரணம். மோட்டார் சைக்கிளில் அதிவேகமாக பயணித்த இளைஞர்கள் இருவர் மின்கம்பத்துடன் மோதுண்டு உயிரிழந்துள்ளனர். வீதியில் மாடு குறுக்கிட்டதால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் புன்னாலைக்கட்டுவன் சுன்னாகம் வீதியில் சுன்னாகம் பகுதியில் நேற்று புதன்கிழமை மாலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதில் சுன்னாகம் கந்தரோடியைச் சேர்ந்த 17, 18 வயதுடைய இளைஞர்களே உயிரிழந்தனர்.
இறந்தவர்களில் ஓர் இளைஞர் 2 நாட்களுக்கு முன்னரே புதிய மோட்டார் சைக்கிளை வாங்கியிருந்தார். இந்த நிலையில் இருவரும் நேற்று புன்னாலை கட்டுவனுக்கு சென்றுவிட்டு மீண்டும் சுன்னாகம் நோக்கி திரும்பியுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் இருவரும் அதிவேகமாக பயணித்த நிலையில் வீதியில் மாடு குறுக்கிட்டுள்ளது. வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் மாட்டை விலத்தி அவர்கள் பயணிக்க முயன்ற நிலையில் வீதிக்கரையில் இருந்த மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியது. அதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணையை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கிருஷாந்தி கொலை வழக்கில் சட்ட மருத்துவர் செம்மணியில். கிருஷாந்தி கொலை வழக்கில் சட்ட மருத்துவ அதிகாரியாக செயற்பட்ட கிளிஃபேட் பெரேரா அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழிக்கு சென்று நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நேரில் சென்று தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தற்போது அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ள சட்ட மருத்துவ அதிகாரிகளுடனும் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். கிருஷாந்தி கொலை வழக்கில் நீதிமன்ற நடவடிக்கைகளின் பிரதான பங்களிப்பை சட்ட மருத்துவ அதிகாரி கிளிஃபர்ட் பெரேரா வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வவுனியா ரயில் விபத்தில் தாயும் மகளும் படுகாயம் என்ற ஒரு செய்தியும், யாழில் சர்வதேச தரத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்கல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து பொருளாதார நெருக்கடியில் சிக்கப் போகின்றது இலங்கை, ராஜித சேனாரத்ன எச்சரிக்கை. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாத முடிவில் நாட்டில் பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அடுத்த ஆண்டின் முதல் கால பகுதியில் இது உக்கிரமடையக்கூடும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நாட்டை பொருளாதாரத்தினால் மட்டுமே மீளமைக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார் என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆம்புலன்ஸ் சேவை இன்மையால் நட்டங்கண்டல் மக்கள் சிரமம், விரைவில் தீர்வு வரும் என்கின்றார் மாவட்ட மருத்துவ அதிகாரி என்ற ஒரு செய்தி. முல்லைத்தீவு நட்டாங்கண்டல் பிரதேச மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் கடந்த 15 நாட்களாக சேவையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றவாறு அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து போருக்கு முன்னர் இருந்த போல் மாணவர் சமநிலை அவசியம், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் என்ற செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக பஸ் கட்டணங்களை குறைப்பது போதாது, பஸ் கட்டணங்களை குறைப்பது மட்டும் போதாது என்று அமைச்சரவை ஊடக பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வருடாந்த பஸ் கட்டண திருத்தம் 0.55% குறைக்கப்பட்டிருந்தாலும் பஸ் கட்டணங்களை மேலும் குறைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலைகள் மற்றும் பிற பொருட்கள் மற்றும் சேவைகளின் அதிகரிப்பு குறித்து அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்தார் என்ற செய்தியோடு கண்களில் மிளகாய் தூளை தூவி வழிப்பறி கொள்கை என்ற செய்தியும், தேசிய சிறுவர் பாதுகாப்பு கொள்கைக்கான 5 ஆண்டு செயற்பாட்டு திட்டத்திற்கு அனுமதி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதிவேக வீதியில் விபத்து, ஒருவர் பலி, 7 பேர் காயம் என்ற ஒரு செய்தி. யோசித பாட்டிக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் என்ற ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோர் மீது பண மோசடி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்னம் முன்னிலையில் நேற்று குற்றப்பத்திரிகைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. பின்னர் யோசித ராஜபக்ஷ அவரது பாட்டி டெய்சி ஃபெரஸ்ட் விக்ரமசிங்கவும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இருவருக்கும் சொந்தமான 59 மில்லியன் கூட்டு கணக்கு தொடர்பான பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு பட்ஜெட் நவம்பரில் என்று ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், அரசு அழைத்தால் ஜெனீவா மாநாட்டில் பங்கேற்க தயார் சரத் வீரசேகர அறிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும் தென்பகுதி செயற்பாட்டாளர் கருத்து. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், ஜூன் மாதத்தில் நாட்டிற்கு 138,241 சுற்றுலா பயணிகள் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்த கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் போலீஸ் தடுப்பு காவல்களில் 49 இறப்புகள் பதிவாகியுள்ளன, மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ற ஒரு செய்தி. நாடு முழுவதும் போலீஸ் தடுப்பு காவலில் 49 மரணங்கள் பதிவாகியுள்ளன என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கல்முனை இணைப்பதிகாரி அப்துல் அலீஸ் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன், சித்திவிநாயகர் தேர் திருவிழா வெகு சிறப்புடன் நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படங்கள். மட்டக்களப்பு கல்லடி உப்போடை நொச்சிமுனை சித்தி விநாயகர் ஆலயத்தின் தேர் திருவிழா தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை புதிய பிரதி போலீஸ் மா அதிபர் நியமனம் என்று அது தொடர்பான புகைப்படங்கள் தாங்கிய ஒரு செய்தி. கல்முனை கடலரிப்பை தடுக்குமாறு கோரிக்கை, மாவட்ட அரசு அதிபரிடம் விடுப்பு என்று அந்த தொடர்பான புகைப்படங்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நுகர்விற்கு பொருத்தமற்ற கோழி இறைச்சிகள் அழிப்பு. கிண்ணியாவில் நடாத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையில் மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற கோழி இறைச்சிகள் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டன என்ற ஒரு செய்தியும், போதைப் பொருள் விற்பனை, கணவனும் மனைவியும் கைது என்பது கிழக்கு மாகாண செய்திகளாக இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் காசாவில் போர் நிறுத்தம் இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது, டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு என்ற ஒரு பிரதான செய்தியுடன், ரஷ்யா மீது உக்ரைனின் ட்ரோன்கள் தாக்குதல், 3 பலி, 35 பேர் காயம் என்று அது தொடர்பான செய்தி புகைப்படங்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கான ஆயுத ஏற்றுமதி நிறுத்தப்பட்டது அமெரிக்கா அறிவிப்பு என்ற செய்தியும், தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா நீதிமன்றால் இடைநீக்கப்பட்டார் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தனது வாரிசு உரிமையை அறிவிப்பாரா தலாய் லாமா என்ற அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி, ரஷ்யா பாதுகாப்பு முன்னாள் பிரதி அமைச்சருக்கு சிறை என்ற ஒரு செய்தியும் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் உயர்தரத்தில் சித்தியடைந்தவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலையில் பட்டப்படிப்பு என்ற ஒரு செய்தி. உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் முதல் பட்டப்படிப்பை தொடர உதவித்தொகை வழங்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையின்படி நாகரிக குடிமகனை மேம்பட்ட மனித வளத்தை உருவாக்கும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு உயர் சர்வதேச தரவரிசையில் உள்ள வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை தொடர உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் ரூபாய் 200 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தியும், செம்மணி வழக்குகளை இணைக்க நடவடிக்கை சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா என்ற செய்தியும், ஹிந்தி ஆசிரியர் பயிற்சி திட்டத்தை இலங்கையில் 35 ஆசிரியர்கள் தெரிவு என்ற செய்தியோடு மதுபான உற்பத்திக்கு அரிசி இறக்குமதி செய்ய அனுமதி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையில் இன்று வந்திருக்கக்கூடிய செய்திகளாகும். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி புதைகுழி அரசு பூரண ஒத்துழைப்பு, அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அரசாங்கம் பூரண ஒத்துழைப்பை தரும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்பு செய்தியோடும், சிறுவனின் எலும்புக்கூடு உட்பட 4 எச்சங்கள் நேற்று அடையாளம், செம்மணியில் தொடரும் அகழ்வு பணி. செம்மணி புதைகுழியிலிருந்து சிறுவன் ஒருவனின் எலும்புக்கூட்டு தொகுதி என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்று புதன்கிழமை அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 7ஆம் நாள் பணிகள் நேற்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் 4 எலும்புக்கூட்டு தொகுதிகளின் பின்னி பிணைந்த குழப்பகரமான முறையில் காணப்படுவதனால் அவற்றினை அகழ்ந்து எடுப்பதில் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டவர்கள் சவால்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல செம்மணியில் செய்மதி படங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் துப்புரவு பணிகள். மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலும் மேலும் மனித புதைகுழி இருக்கலாம் என சந்தேகப்படும் பகுதிகளிலும் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ளும் விதமாக துப்புரவு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிகள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபை பணியாளர்களின் உதவியோடும் துப்புரவாக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் அந்த பகுதிகளிலும் அகழ்வு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. செம்மணியில் 37 எலும்பு கூடுகள் இதுவரை அடையாளம். செம்மணி சித்துப்பாத்தி மயான புதைக்குழியில் இதுவரை 37 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி. அதே போல 4 எலும்புக்கூடுகள் குழப்பகரமான நிலையில் அகழ்ந்தெடுப்பு என்ற செய்தியும், சுன்னாகம் புத்தூர் வீதியில் மோட்டார் சைக்கிள் கோர விபத்து, இரு இளைஞர்கள் உயிரிழப்பு என்ற செய்தி. அதே போல நெதர்லாந்தில் உள்ள இலங்கையின் பண்டைய பொருட்களை மீள கொண்டு வர கலந்துரையாடல் என்ற செய்தி காணப்படுகிறது. அதே போல 2 நாட்களுக்குள் இரு பிரபல அரசியல்வாதிகள் கைதாக வாய்ப்பு. பிரபல அரசியல்வாதிகள் இருவர் 2 நாட்களுக்குள் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த அரசாங்கத்தில் அமைச்சர்களாக இருந்து அதிர்ச்சியான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இருவர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் கிடைத்த சாட்சியங்களின் அடிப்படையில் இவ்விருவரும் கைது செய்யப்பட உள்ளனர் என்றும் அந்த தகவல் தெரிவிக்கிறது என்ற செய்தியோடும், 2026ஆம் ஆண்டு பட்ஜெட் அக்டோபரில் சமர்ப்பிப்பு, அமைச்சரவை அனுமதி என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் எரிபொருள் விலை அதிகரிப்பை தவிர்க்க முடியாமல் போயுள்ளது அமைச்சர் நலிந்த ஜெயதிச. எரிபொருள் விலை அதிகரிப்பை தவிர்க்க முடியாமல் போயுள்ளது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதே போல மட்டக்களப்பு நாகதம்பிரான் ஆலயத்தில் மின்சாரம் தாக்கியதில் 16 வயது சிறுவன் பலி என்ற செய்தி, சுங்கத் திணைக்களத்தால் 60 மில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்கள் பறிமுதல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும், தென்பகுதியில் இருந்து ஒலித்த குரல். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகலப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியவர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 33க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சனையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கிறோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டனர். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தால் தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் கராத்தே சர்வதேச போட்டியில் வடக்கிற்கு 3 வெண்கலம். தாய்லாந்து நாட்டில் கடந்த மாதம் நடைபெற்ற சர்வதேச கராத்தே போட்டியில் 14 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கு பற்றியிருந்தார்கள். இது இலங்கை கராத்தே தோ சம்மேளன தேசிய அணி சார்பாக வடமாகாணத்திலிருந்து 3 வீரர்கள் பங்கு பற்றி வெண்கல பதக்கம் வென்று சாதித்திருக்கிறார்கள். யாழ் பரியோவான் கல்லூரியைச் சேர்ந்த விஜயராஜ் தமிழ் நிலவன், ஜே தமிழ்ச்செல்வன் மற்றும் யாழ் பத்திரியேசர் கல்லூரியைச் சேர்ந்த ஆர் பியன் பெனோ ஆகிய 3 மாணவர்கள் இந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார்கள். சாதனையை எட்டிய மாணவர்கள் வடமாகாண கராத்தே சம்மேளனத்தினர் மற்றும் பாடசாலை சமூகத்தினரால் கௌரவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தி இருக்கிறது. அதேபோல முதல் டெஸ்ட் தொடர் சிம்பாப்வே அணியை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி என்ற ஒரு செய்தி. அதேபோல வலைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி அரையிறுதி வாய்ப்பை இழந்தது இலங்கை என்ற செய்தியும், கிளப் கால்பந்து தொடர் மெஸ்ஸி அணி வெளியேற்றம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல மன்னார் மடுஆதா திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழா நேற்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மடு அன்னையின் திருச்சரூப ஆசீர்வாதம் மக்களுக்கு வழங்கப்பட்டது என்று அந்த பக்தர்களுக்கு அன்னையினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பு உதவித்தொகை வழங்க அமைச்சரவை அனுமதி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஒற்றுமையாக செயற்பட்டால் மாத்திரமே மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றலாம், சாகவச்சேரி நகரசபை தவிசாளர் தெரிவிப்பு என்ற செய்தியும், வடக்கு மாகாண அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வருடாந்த மாநாடு நேற்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் நடைபெற்றது. நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், போக்குவரத்து வசதியின்மையால் மாணவர்கள் பாதிப்பு. முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு சிராட்டிக்குளம் மற்றும் எரிவில் ஆகிய கிராமங்களுக்கான போக்குவரத்து வசதிகளின்மை காரணமாக 50க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பாடசாலைகளுக்கு சென்று வருவதில் நாளாந்தம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகிறார்கள் என்ற செய்தி ஒன்றும், வவுனியாவில் 24,000 ஏக்கர் காணி விடுவிக்கப்படும் பிரதி அமைச்சர் தெரிவிப்பு, ரயிலுடன் மோதிய மோட்டார் சைக்கிள் தாயும் மகளும் படுகாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் 60 நாட்கள் போர் நிறுத்த நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புதல், ஹமாஸிற்கும் அழைப்பு விடுத்தார் ட்ரம்ப். நிபந்தனைகளின் அடிப்படையில் காசாவில் 60 நாட் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் நிலைமைகள் மோசமடைவதற்கு முன் இந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க டாலர் மதிப்பு 50 ஆண்டுகள் காணாத வீழ்ச்சி என்ற ஒரு செய்தி. அதேபோல சுனாமி அலைகள் போல் தோன்றிய மேகங்கள் திகைப்படைந்த போர்த்துக்கல் மக்கள் என்ற செய்தியும், வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கும் அமெரிக்கா என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் இலங்கை வருகிறார் ஷாருக் கான். பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி இலங்கை வரவுள்ளார் என்ற செய்தி. அதேபோல புதிய விலைகளில் நெல் கொள்வனவு இன்று முதல் ஆரம்பம். நெல்லை கொள்வனவு செய்து நெல் சந்தைப்படுத்தல் சபை தயாராக உள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இன்று முதல் புதிய விலைகளில் நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல்லை கொள்வனவு செய்யும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். 1 கிலோகிராம் நாடு நெல் வகை 120, 1 கிலோகிராம் சம்பா 125, 1 கிலோகிராம் கீரி சம்பா 132 ஆகிய புதிய விலைகளில் நெல் கொள்வனவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக சித்த வைத்தியசாலைகளை ஊர்தோறும் அமையுங்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், சட்டவிரோதமாக கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்புடைய அதிகாரிகள் மீது நடவடிக்கை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதி என்ற செய்தி, யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் தமிழ் மொழி தின நிகழ்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. மஞ்சவனப்பதி முருகனுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா என்ற செய்தியும், அதே போல வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கட்டுத்துப்பாக்கி வெடித்ததில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, கிரிபாப போலீஸ் பிரிவிலே சம்பவம் என்ற செய்தியும், எலான் மஸ்கிற்கு நன்றி தெரிவித்த ரணில் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக நீள்கிறது செம்மணி புதைக்குழி, புதிய இடத்தில் அகழ்வு பணி என்று அது தொடர்பான புகைப்படம் தாங்கியவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் உள்ளக பொறிமுறை ஊடாக பொறுப்புக்கூறல் நடவடிக்கை வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்தியும், பல்லாயிரம் பக்தர்களின் பங்கேற்புடன் மருதமடு அன்னைக்கு நேற்று பெருவிழா என்று அது தொடர்பான புகைப்படம் தாங்கியவாறும் இந்த செய்திகள் காணப்படுகிறது. அர்ச்சுனாவின் எம்பி பதவி இடைக்கால தடை இல்லை என்ற ஒரு செய்தி, பூநகரி விபத்தில் படுகாயமடைந்த ஒருவர் சிகிச்சையின் போது பலி என்ற செய்தியும், செம்மணி புதைகுழிக்குள் மேலும் 4 சிதிலங்கள், இதுவரை 38 எண்பு தொகுதிகள் அடையாளம் என்ற செய்திகளும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, இப்படியே தோண்ட தோண்ட யாழ்ப்பாணம் முழுக்க புதைகுழி விரியும் போல கிடக்கு என்றவாறு அவருடைய கருத்து இருக்கிறது. இதுதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் காணப்படுகின்ற செய்திகள். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக இலங்கையில் ஸ்டார்லிங் சேவை தற்போது இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக கிடைக்கும் என்று அதன் உரிமையாளர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். தனது சமூக ஊடக தளமான எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டில் அதிவேக செயற்கைக்கோள் இணைய சேவையை உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்துகிறது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வவுனியா மாநகர சபை அமர்வில் முகநூல் வாதத்தால் வீணடிக்கப்பட்ட நேரம் என்ற ஒரு செய்தி. வவுனியா மாநகர சபையின் முதல் அமர்வில் போலி முகநூல் கணக்கு தொடர்பாகவே கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. சபை உறுப்பினர் பிரேமதாஸ் தனது உரையில் போலி முகநூல் ஒன்றினூடாக தானும் தனது மனைவியும் அவதூறுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதற்கு காரணமான ஒரு சிலரின் இந்த சபையில் இருக்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த சபை முதல்வர் காண்டீபன் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை இங்கு சுமத்த வேண்டாம், ஆதாரம் இருந்தால் அதனை சபையில் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்தார். தங்களுக்கான ஆதரவை வழங்காமையினாலேயே இந்த முகநூலில் என்னை அவதூறுக்குட்படுத்தினார்கள், எனவே அளவானவர்கள் தொப்பியை போட்டுக் கொள்ளுமாறு பிரேமதாஸ் தெரிவித்திருந்தார். இதனால் அவருக்கும் முதல்வருக்கும் இடையில் கடும் வாத பிரதிவாதங்கள் அன்றைய அமர்வில் நீண்ட நேரம் இடம்பெற்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து தமிழின படுகொலை நடந்ததை சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டும், கனேடிய தேசிய தமிழரவை தெரிவிப்பு.
செம்மணி மனித புதைக்குழியில் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றமை தமிழினம் படுகொலை நடந்துள்ளது என்பதை சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டும் என்ற பொறுப்புக்கூறல் மற்றும் பரிகார நீதிக்கான வேண்டுகோள்களை புதுப்பிக்கின்றது என்று கனேடிய தேசிய தமிழர் அவை தெரிவித்துள்ளது என்ற இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கையில் இணைய பயன்பாட்டில் 70 லட்சம் பேர் என்ற செய்தியும், மருதங்கேணியில் வெடிபொருட்கள் மீட்பு என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவரையில் 553 பேருக்கு சிவப்பு அறிவித்தல் என்ற செய்திகள், டெங்கு தொடர்பான அறிவிப்பு ஒன்று இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஊழல் ஒழிப்புக்கு ஜப்பான் நிதி உதவி. ஊழல் ஒழிப்பு வழிமுறைகளை வலுப்படுத்தவும் பொது நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை ஊக்குவிக்கவும் ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்டத்துடன் இணைந்து 3 ஆண்டு திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஜப்பான் அரசு $2.5 மில்லியன் வழங்கியுள்ளது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஒற்றை தலைவலி நோயாளிகள் உயர்வு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. ஒற்றை தலைவலி நோயாளிகளின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நாட்களில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக இந்த நிலைமை பதிவாகியுள்ளது என்று நரம்பியல் நிபுணர் மருத்துவர் ஹாமினி பதிரான தெரிவித்துள்ளார் என்பது செய்தியாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் பாடசாலைகள் மூடல் தடுக்க வேண்டும் வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், எமக்கே கச்சைதீவு. கச்சைதீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது, அதனை மீளப்பெறுவதற்கு ஏதுவான சூழ்நிலை எதுவும் இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மக்களை திரளாக்கும் ஆற்றலை தமிழ் கட்சிகள் இழந்துவிட்டன, அரசியல் ஆய்வாளர் யோதிலிங்கம் சுட்டிக்காட்டு. தமிழ் அரசியல் கட்சிகள் மக்களை திரளாக்கும் ஆற்றலை இழந்துவிட்டன. கட்சிகள் மீதான மக்களின் அதிருப்தி என்று கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. சிவில் அமைப்புகள் இவற்றை முன்னெடுக்க முயல்வது எதிர்காலத்தில் ஒரு வலுவான அரசியல் இயக்கத்தை கட்டியெழுப்ப வழி சமைக்கும் என்று அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மெதடிஸ் பெண்கள் பாடசாலைக்கு புதிய அதிபர் நியமனம் என்ற ஒரு செய்தியும், குடும்ப தலைவர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு வவுனியாவில் சம்பவம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் நட்டாங்கண்டல் மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் இன்றி மக்கள் அந்தரிப்பு என்று நாங்கள் இரவே விரிவாக பார்த்த ஒரு செய்தி. ஸ்ரீமோகனனுக்கு சேவை நலன் பாராட்டு என்று அது தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சைக்கிள் திருடியவர் மடக்கி பிடிப்பு. நீர்வேலி கந்தசுவாமி கோயிலடி பகுதியில் பூட்டி வைக்கப்பட்ட சைக்கிளை திருடிய நபர் ஒருவரை மக்கள் மடக்கி பிடித்துள்ளனர். இந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா மூலம் மாட்டிக்கொண்ட சந்தேக நபரை மக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர் என்றவாறு உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக சித்துப்பாத்தி மனித புதைகுழி தொடர்பான உண்மையை மறைக்க இனவாதிகள் முயற்சி, பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்பட வேண்டும் ஸ்ரீதரன் எம்பி. யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் மோசமான பொய்களை கூறுவதனூடாக தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதிகளை மூடி மறைப்பதற்கு இனவாதிகள் பிரயத்தனம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூறியிருக்கிறார் என்ற செய்தியும், ஏஎல் பரீட்சையில் சிறந்த பெறுபேறு பெற்ற மாணவர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வியை தொடர்வதற்கு வாய்ப்பு என்ற செய்தி ஒன்றும், மனித புதைகுழி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் பகுதியில் ஆரம்ப அகழ்வு பணிகள் நேற்று ஆரம்பம், யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களுடைய பங்களிப்புடன் என்ற செய்தி. அதேபோல செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் 38 மனித எலும்பு கூட்டு தொகுதி கண்டுபிடிப்பு, 30 மனித எலும்பு கூட்டு தொகுதி அகழ்ந்தெடுக்கப்பட்டது என்ற செய்தியும், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊழல் முறைகேடுகளை விசாரிக்க ஜனாதிபதி விசாரணை குழு நியமனம், இந்திய மீனவர்களின் அத்துமீறல் உச்சம், கடற்படையின் உதவியுடன் கைது நடவடிக்கை நடக்கிறது என்ற செய்தி ஒன்றும், விபத்து மரணங்களை தடுக்க தலைக்கவசத்தின் தரத்தை உயர்த்த அரசு நடவடிக்கை, அதேபோல சுன்னாகம் விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழப்பு, கட்டுப்பாடற்ற வேகத்தால் நடந்தது விபரீதம் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் துறைமுகங்களில் பணிகளை நிறைவு செய்த நிதி ஒதுக்கீடு, மீன்பிடி துறைமுகங்களில் அத்தியாவசிய பணிகளை நிறைவு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரத்துடன் 750 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அக்டோபர் மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை ஒப்புதல். உயர்கல்வி நிறுவனங்களுக்குள் வன்முறைகளை தடுக்க வேண்டும் பிரதமர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய குரல் பதிப்பாக மக்கள் சேவை நோக்கி நகர்வதே பொறுப்பாகும் என்ற தலைப்பிலே குரல் பதிப்பு இருக்கிறது. அதேபோல அர்ச்சனாவுக்கு எதிரான மனு ஆகஸ்டில் விசாரணை ஏற்பு, பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்க தடையில்லை என்ற ஒரு செய்தி. ஆகஸ்டில் இலங்கை பொருளாதார நெருக்கடி அடுத்த ஆண்டு உச்சம் பெறும், மாலைதீவு பாதுகாப்பு ஆலோசகர் பாதுகாப்பு செயலாளருடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இருக்கிறது. அதேபோல உப்புக்கேணி குள புனரமைப்பு விரைவில் முன்னெடுக்கப்படும், சாகவச்சேரி நகரசபை தவிசாளர் உறுதியளிப்பு. சாகவச்சேரி கோவில் குடியிருப்பு பகுதியில் உள்ள உப்புக்கேணி குளத்தின் பராமரிப்பு மற்றும் அபிவிருத்தி தொடர்பில் நகரசபையின் தவிசாளரை கோவில் குடியிருப்பு கிராம அபிவிருத்தி சங்கத்தினர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை சந்தித்து பேசினார்கள் என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும், அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து முன்னாள் அரசு அதிபர் முதல்வரிடையே பேச்சு என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும் இருக்கிறது. சிராட்டிக்குளம் எருவில் கிராமங்களுக்கு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்துக ஆளுநரிடம் கோரிக்கை. முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு சிராட்டிக்குளம் மற்றும் எருவில் கிராமங்களுக்கான போக்குவரத்து வசதிகளின்மையால் சுமார் 60 மாணவர்கள் பாடசாலைகளுக்கு சென்று வருவதில் நாளாந்தம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக கிராம மக்கள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதேபோல தாய்லாந்து சுற்றுப்போட்டியில் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி மாணவனுக்கு வெண்கலம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. செம்மணி புதைகுழி விடயத்தில் சிங்கள மக்கள் தமிழர்களுடன் ஒன்றாக இணைந்து இருக்கிறார்கள் என்ற செய்தி. வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசா மீதான தாக்குதல் 60 நாட்கள் நிறுத்தப்படும், இஸ்ரேல் ஒப்புதல் என ட்ரம்ப் தகவல். கட்டாய இராணுவ சேவையில் பெண்கள் டென்மார்க்கில் வரும் புதிய சட்டம். அதேபோல தொலைபேசி உரையாடல் ஒளிப்பதிவு கசிவு, தாய்லாந்து பிரதமரை பதவி நீக்க உத்தரவிட்டது நீதிமன்றம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
உள்நாட்டு செய்திகளுக்குள் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. மடபன கடன் திட்டம் நவம்பர் 15 வரை அமுலில். விவசாயிகளிடமிருந்து நியாயமான முறையில் நெல்லை பெற்றுக் கொள்வதற்காக சிறு மற்றும் நடுத்தர நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு அறிமுகப்படுத்திய நிவாரண வட்டி அடிப்படையிலான மடபன கடன் திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை செயற்படுத்தப்படும் என அபிவிருத்தி திணைக்களம் அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல விளையாட்டு செய்திகளுக்குள் பவுண்டரி எல்லையில் கேட்ச் விதிகளில் மாற்றம் என்ன, சவால்களை வென்று சாதித்த நாயகன் என்ற மெஸ்ஸி தொடர்பான கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீர்கொழும்பு 1881 கிலோ 100 கிராம் பீடி இலைகள் மீட்பு, கொள்கலன் விடுவிப்பில் அமைச்சர்களின் அனுமதி என்ற கருத்து உண்மைக்கு புறம்பானது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக அரசு கவனத்தில் எடுக்குமா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் ஒன்று. அதேபோல பிரபாகரனை காப்பாற்ற முடியாததால் தான் சர்வதேசம் இலங்கை மீது போர்க்குற்றச்சாட்டு வைத்தது என்ற செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் சர்வதேச கராத்தே போட்டியில் வடக்கு மாகாண மாணவர்கள் சாதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், முதலாவது டெஸ்ட் போட்டி சிம்பாப்வேயை வீழ்த்தியது தென்னாப்பிரிக்கா. அதேபோல மென்சிட்டி அணியை வீழ்த்தி அல் ஹிலால் அணி காலிறுதிக்கு தகுதி. ஆசிய கனிஷ்ட வலைப்பந்தாட்டம் சிங்கப்பூர் அணியிடம் மண்டியிட்டது இலங்கை என்ற செய்திகள் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. அதேபோல இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் நேயர்களே. சிறியொரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.